பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு பதில் தெரியலையா, ஃப்ரீயாக விடுங்க, அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு இன்னைக்கு அக்காவை பார்த்து கற்றுக்க போகிறோம். நாம ஒன்று கேட்டால் சம்பந்தமே இல்லாமல் நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் குயின் எலிசபெத், நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் டல்ஹவுசி அப்படின்னு ஏதோ ஒன்று அடிச்சு விட்டுட்டு ஓடிடுது. அதுவும் பொறுமையாக சொன்னால் கண்டுபிடிச்சிருவோம்னு சென்டர் ஃப்ரெஷ் விளம்பரத்தில் வர மாதிரி எதையாவது பேசிட்டு பதில் சொல்லிட்டேன் பார்த்த இல்லை நம்ம கிட்டலாம் முடியுமா சித்தப்பா அப்படின்னு ஏதோ பயிர் விட்டுட்டு இருக்கு.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ஸோ அக்காவுடைய ரிப்ளை வீடியோவுக்கு நம்மளுடைய ரியாக்ஷனை தான் இந்த வீடியோ இல்லாமல் பார்க்க போகிறோம்.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தில் வச்சு பண்ணிடாங்க.
நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் இருந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் சொத்தை பறிமுதல் பண்ணிடுவாங்கன்னு தான் எங்கள் டேடியார் கல்யாணம் பண்ணார் அப்படின்னு சொல்லி அக்கா ஃபர்ஸ்ட் வீடியோவில் உருட்டுச்சு.
What bro? என்ன bro? It's very wrong bro, it's very wrong.
நான் பெரியார் மணியம்மையை கல்யாணம் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம், அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம், அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அரசியல் தலைவர்களுக்கு வாரிசு இல்லைன்னா சொத்தை பறிமுதல் பண்ணிட்டு போயிருவாங்க.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
கேட்டுக்கிட்டீங்களா? நல்லா கேட்டுக்கோங்க. நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம், இதைத்தான் அந்த அக்கா சொல்லுச்சு, அதைத்தான் நானும் கேட்டேன். அதுக்கு இது சொன்ன பதிலை பாருங்களேன்.
சரிடா, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க.
நாற்பத்தி ஏழுலேயே வெள்ளக்காரன் வெளியே போயிட்டான். உங்க டேடியார் கல்யாணம் பண்ணும்போது Nehru prime minister, Congress government.
அண்ணாத்த பெரிய தற்குறியா இருப்பார் போல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொண்டு வந்த சில அரசமைப்பு சட்டங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்திய அரசாங்கம் அரசமைப்பு சட்டம் கொண்டு வர்ற வரைக்கும் கடைபிடிச்சாங்கன்றது தெரியுமா என்னன்னே தெரியல.
சட்டம் யாருதுன்னு பேசல, கவர்மெண்ட் யாருது, பிரிட்டிஷ் தான் காங்கிரஸ் தான்.
தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சு.
பிரிட்டிஷோட சட்டம் அமல்ல இருந்ததுன்னு அக்கா எப்படியும் முட்டு கொடுக்க வரும்னு தெரிஞ்சுதான் நான் போன வீடியோலயே அந்த ஆக்டோடைய பேரையும் அது கொண்டு வந்த வருஷத்தையும் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தேன்.
பரமா படிடா, ஒழுங்கா படிடா.
Transfer of Property Act eighteen eighty two, Indian Succession Act nineteen twenty five, இந்த ரெண்டு சட்டமுமே வெள்ளக்காரன் கொண்டு வந்த சட்டம் தான்.
இது தெரியாம என்னென்னமோ பேசிக்கிட்டோமே.
நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் இந்த சட்டம் தான் அப்ளிகபிள், ஓகேவா? இந்த ரெண்டு சட்டத்தையும் பயன்படுத்தி சொத்தை உயிலாவோ அல்லது கிஃப்டாவோ எழுதி கொடுக்காம ஏன் கல்யாணம் பண்ணாரு, இதுதான் கேள்வி.
எப்பா முடியாதுப்பா, உன் கூட குடும்பம் நடத்த நம்மளால முடியாது. இந்த ஆட்டோ கூட நீ வச்சுக்க, நான் குதிரை வண்டி ஓட்டியாவது பொழைச்சுக்கிறேன்.
நாம ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது அந்த ஆக்டோடைய பேர், அதை கொண்டு வந்த வருஷம், அதனுடைய எக்ஸாக்ட் வரிகள் முத கொண்டு தெளிவாக தானே எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஆனால் அக்கா அதுக்கு வேண்டிய கண்டென்ட்டை அதுவே உட்காந்து டைப் பண்ணி ஆதாரம்னு கொண்டு வந்து காட்டிக்கிட்டு இருக்கு.
ம் உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இதில் ஃபன் என்னன்னா, தனக்கு தானே டைப் பண்ணிட்டு அந்த ரெஃபரன்ஸில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துருச்சு, I am சாரின்னு கமெண்ட் போட்டு வச்சிருக்கு.
சிம்ரன்ஸ், என்னடா இது, என்னம்மா இது?
ஏமா நான் கூட நீ ஏதோ உண்மையிலேயே ரெஃபரன்ஸ் எல்லாம் காட்டுறேன்னு நினச்சி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தா திடீர்னு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துருச்சுன்னு கமெண்ட் பண்ணியிருக்கேன். அப்போ நீ லிங்க் பண்ண எல்லா ரெஃபரன்ஸும் நீயே டைப் பண்ணதா, ஒரிஜினல் இல்லையா?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.